Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இந்த இன்டர்வியூல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் ஆச்சாரியா harish raman அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
பொதுவாகவே ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா ஒரு ஒரு சிலர் தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க, இன்னும் சிலர் வந்து செட் ஆகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உங்க கூட சேர்ந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு ஆயிடும், எங்கேயோ போயிடுவீங்க. ஆனா இந்த ராசிக்காரர்கள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க, தயவு செஞ்சு
செம்ம டாபிக்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது பயங்கரமா வியூஸ் போகும்னு நினைக்கிறேன்.
தயவு செஞ்சு அவங்க பக்கம் மட்டும் போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்க வாழ்க்கையே முடிஞ்சிரும். எப்ப இருந்தாலும் இவன் எனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான், எனக்கு இவனுக்கு ஆகவே மாட்டேங்குது, ஏழாம் பொருத்தம் போல அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ரியல் லைஃப்லயே நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால இந்த ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஆகாத ராசிக்காரர்கள் யாரு, ஆகிற ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா அருமையா இருக்கும்னு சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அர்த்தி கல்பித்த கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தி. அதாவது நம்ம ஜாதகத்தோடைய பொருத்தம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இவரு இவருக்கு செட் ஆவாரா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரிலாம் காம்பினேஷன் பலது பார்த்தது உண்டு. அது எல்லாமே பொதுவாக நம்ம ராசியை வச்சு கனெக்ட் பண்ணுறது கிடையாது. அதில் முக்கியமானதே ஜாதகத்தோட பொருத்தம். ஜாதகம் ரெண்டும் பொருந்தது நல்லா இருக்குன்னா இந்த சோ கால்டு வைப்புங்கிறது செட் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைமும் நல்லா இருக்கும்போது அது ஹிட் ஆகிடும். இப்படி ஒன்று. ரெண்டாவது, ராசி மண்டலங்களுக்குள்ள பொதுவாகவே நம்ம என்ன சொல்லணும்னா இந்த க்ஷேதபாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விரயஸ்தானம் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ராசிகள் பொதுவாகவே மேட்ச் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த பாவகங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் செந்தில் கவுண்டமணி பார்க்குற மாதிரியே இருக்கும் லைவ்ல. டப்பா எடுத்து அவன் அடிப்பான், திருப்பி இவர் எடுத்து அடிப்பார், இப்படியே இருக்கும். ஆறாம் இடம், எட்டாம் இடம், இதுதான் லாஜிக்கு. வேற ஒன்றும் பெரிய சமாச்சாரம்லாம் இன்னைக்கு நான் பேச போறதே கிடையாது.
கண்டிப்பா சார்.
இது இப்படி இருக்கும்போது இது ஏதாவது பரிகாரம் பண்ணி ஒட்ட வைக்கலாமா? பரிகாரம்ங்கிறா ஒரு விஷயத்த நம்மளால தடுக்கவே முடியாது, ஏதாவது பண்ணி தாங்க முடியுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு பரிகாரம். இதை ஈஸியா உன் கையில இருக்குமா, still the ball is in your court.
ம்.
அதனால உங்க வாழ்க்கை நீங்களே அடுத்த நாற்பத்தஞ்சு வருஷம் பார்ப்பீங்களா, இல்லை அது ஏதாவது பரிகாரம் பண்ணி அவங்க கூட இருக்க முடியுமா? தயவு செய்து புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் செட் ஆகாதுன்னா பளிச்சுன்னு செட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் சொன்னாலும் உங்க பொண்ணு கண்டிப்பா அந்த பையனோட தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா ஜாதகத்துல பூர்வ புண்ணிய பிராப்தம்னு ஒன்று இருக்கு.
ம்.
எப்பெல்லாம் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் தான், நோ டவுட், இரநூறு சதவீதம். அதாவது ஃபைவ் டிகிரிஸ்க்குள்ள ரெண்டு பேருக்கும் கன்ஜங்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பா லவ் மேரேஜ் தான். இதுவே பையன் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வைங்க, சுக்கிரனும் கேதுவும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பா லவ். இதெல்லாம் எதனால நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஜாதக பிராப்தத்துல கட்டத்துல பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்கான பிராப்தமே லக்ன பிராப்தம், ராசி பிராப்தம், matching, that's what is called. இப்போ என்ன சப்ஜெக்ட்னா எந்த ராசிக்கு எந்த ராசி மேட்ச் ஆகாதுன்னு கேட்குறாங்க. Which is in fact இது வேற ஒரு ஆங்கிள் மேட்சிங்கும் சொல்றோம் நம்ம.
இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிகள் ஆகாது, எந்தெந்த ராசிக்கு இந்த ராசிகள் ரொம்ப செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
Dhanusu ராசிக்காரர்கள், Dhanusu ராசிக்காரர்களுக்கு இவங்க எல்லாம் செட்டே ஆக மாட்டாங்க, வேண்டாம் அப்படிங்கிற ராசிகள் எது எது?
Dhanusu பொதுவாகவே வந்து ரிஸ்கே இல்லாமல் ஒரு வேலை பண்ணுறது தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக காட்டுவாங்க.
ம்.
அதாவது எந்த விஷயமும் சரி, அதாவது தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய இடத்துல பொதுவாக Dhanusu இருக்கும். Like if you are travelling abroad Dhanusu இருக்கும். ஃபாரினில் செட்டில் ஆகக்கூடிய அதிகமான ஆட்கள் பார்த்திங்கன்னா Dhanusu ராசியில் இருப்பாங்க.
Dhanusu ல இருப்பாங்க.
அதில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் இருக்கும். வெளியே போகக்கூடிய ஸ்தானங்களும் இருக்கும். நியாயமாக இருக்கணும், நமக்கு எந்த பிரச்சனையும் வேணாம், ரிஸ்க்கும் வேணாம், தானாக எல்லாம் நடக்கட்டும் அப்படிங்கக்கூடிய அந்த மைண்ட் செட், ரிஸ்க் எடுக்காமல் ஒரு விஷயம் பண்ணணும்னா Dhanusu. அதே மாதிரி சுப்பீரியர் லெவல் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்,
ம்.
அறிவு கூர்மை ஜாஸ்தியாக யாருக்கு இருக்கும்னா Dhanusu க்கு தான் இருக்கும். புரியுதா? இவங்களுக்கு பொதுவாகவே ஆகாதுன்னா கடகம் தான், நோ டவுட் கடகம் தான். கடகத்தினால இவங்க வந்து கிட்டத்தட்ட பயங்கரமான சித்திரவதையே போயிடும். அதாவது மைண்டை வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்துரும், ஆஃப் பண்ணி விட்டுரும். Dhanusu வை பொறுத்த வரைக்கும் கடகம் is always dangerous.
ம்.
Dhanusu வை பொறுத்த வரைக்கும் ட்ராவலில் கவனமாக இருக்கணும். உடம்புல சுகர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் Dhanusu ராசி நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த கடகம் பக்கத்தில் இருந்ததுங்கிற பட்சத்தில் இது நடக்கும், பிரச்சனை கொடுக்கும் பிரச்சனை கொடுக்கும்.
உடல்நிலையிலையும் பிரச்சனைகள் ஏற்படும்.
இன் ஜென்ரல் பெரிய ஆபத்துன்னு சொல்கிற மாதிரி கடகம் தான் சொல்ல முடியுமே தவிர வேற பெருசாக நெகட்டிவாக இருக்கிற ராசிகள்னு சொல்ல மாட்டோம்.
கண்டிப்பா சார்.
ஆமாம், அதில் வந்து விருச்சிகமும் மீனமும் இன்க்ளூசிவ், அவ்வளோ தாக்கம் கிடையாது.
பட் கடகம் தான் மேஜர் ரோல்.
ம் விருச்சிகமும் வந்து கொஞ்சம் தாக்கம் கொடுக்கும், ஆனால் ரியாலிட்டி வந்து கடகம் தான் ஜாஸ்தியான ப்ரெஷர் கொடுக்கும்.
இப்ப ஆகக்கூடிய ராசிகள் பரவாயில்லை அப்படின்னு சொன்னா எந்தெந்த ராசிகள்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் மேஷம் சிம்மம் டாப்பு. மேஷம் சிம்மம் Dhanusu பொதுவாகவே வீட்டில் பிறப்பாங்க, இவங்க கூட தான் சுற்றுவாங்க, இவங்க மேலே தான் நம்பிக்கை உருவாகும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, இதெல்லாமே இந்த மூணு ராசிக்குள்ளே முடிஞ்சிடும்.
ஆகக்கூடாத ராசிகள், ஆகக்கூடிய ராசிகள்னு சொல்லிட்டீங்க. இப்போ பிசினஸ்ன்னு போகும்போது எந்தெந்த ராசிகள் இவங்களுக்கு ஒத்து போவாங்க, ஒத்து போக மாட்டாங்க?
சி பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் மட்டும் கிடையாது, இந்த இடத்துல பார்ட்னர்ஷிப்பும் எடுத்துக்கணும், கல்யாணம் கூடிய மணப்பெண்ணும் பார்க்கணும், இது எல்லாமே சேரும்னு சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ட்ரஸ்ட் வர்த்தி மிதுனம் தான்.
ம். ஓகே. ம். எல்லாமே சேரும்.
Dhanusu க்கு மிதுனம் தான், அதே மாதிரி துலாம், அதே மாதிரி கும்பம், இந்த மூணுமே வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்கும்.
ம். மூன்று ராசிகளும் சேரும்.
அண்ணன் தம்பியாக இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, அந்த மாதிரி கனெக்ட் பார்ட்னராக இருப்பாங்க.
ம்.
அதாவது இவன் ஒருத்தர் வேணா முடியல இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணுறது, புரியுதா?
ம்.
அது வந்து நல்ல ஒரு ஃப்ளோ கொடுக்கறதுங்கிறது பேசிக்கலாக இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் ஃபண்டாஸ்டிக்காக அமையும்.
இப்போ ஏதாச்சும் ஒரு ராசிகள் ஆஹ் உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு, மிதுனம் சொன்னீங்க ஏற்கனவே, ரொம்ப அருமையா இருக்கு, இந்த ராசிக்காரர்கள் கூட நீங்க ரொம்ப நாள் டிராவல் பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கை மாறும் அப்படின்னா எந்த ராசி சார்?
துலாம் சொல்லுவேன், லாபஸ்தானத்தை ஆக்டிவ் பண்ணுறோம், அதனால் வந்து எப்பவுமே லாபமாக இருக்கிறதுங்கிறது துலாம்.
ம். கண்டிப்பா சார்.
அதை விட்டோன்னா சிம்மம், சிம்மம் அப்பா,
ஓகே. இந்த ரெட் அப்பாவா இருக்காங்க சிம்மம்.
புரியுதா?
கண்டிப்பா சார்.
அதனால் சிம்மம் வந்து எப்பவுமே ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியாக ஒரு நம்பிக்கையாக அவங்க சொன்னாங்கன்னா அந்த அட்வைஸ்லாம் கரெக்டாக இருக்கிறது சிம்மம்.
என்ன பண்ணாலும் அவனுக்கு மட்டும் லாபம். தனுசுக்கு மட்டுமே லாபமாக வேலை செய்யக்கூடியது துலாம்.
ஓகே, அந்த அளவுக்கு அந்த பாண்டிங் இருக்கு.
பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
அதாவது அட்வைஸ் மட்டும் கிடையாது, இறக்கி களத்துல வேலை செஞ்சு உனக்கு நல்லது மட்டுமே பண்ணுவான்னு சொல்றது
அடுத்ததா இந்த ராசிக்காரர்கள் மட்டும் கூடவே வச்சுக்காதீங்க, வேண்டவே வேண்டாம் அப்படின்னா எந்த ராசி சார்?
விருச்சிகமும் கடகம்.
விருச்சிகமும் கடகமும் வேண்டவே வேண்டாம்.
இந்த ரெண்டு பேரையும் கொஞ்சம் நம்ம தூரமாக வச்சுக்கிறது தான் பெட்டர். அதில் இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணோம்.
ம்.
இந்த ரிஷபம் கூட இருக்கும்போது கடன் நிறைய ஆகும். அதே மாதிரி கொஞ்சம் பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, மெயினாக கண் பிரச்சனை, முகத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சண்டைகள், இதெல்லாம் கொஞ்சம் ரிஷபத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ரிஷபத்தை அவாய்ட்.
கண்டிப்பா சார். இப்ப ஆகக்கூடாத ராசிகள் ஒருவேளை நம்ம கூட சேர்ந்து டிராவல் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க கூட ஒரு நல்ல முறையில நம்ம உறவை கொ- கொண்டு போகணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் சார்?
ஒரே விஷயம் தான்மா, எப்பவுமே மகாலட்சுமியோட படம் கையில் வச்சுக்கணும்.
ம்.
இல்லையா ஒரு சின்ன ஒரு விக்கிரகம் மாதிரி சிலை, அதை கையில் வச்சுக்கிறது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சிலை. ஆ.
மகாலட்சுமி படம் தப்பே கிடையாது. சும்மா ஒரு ஃபோட்டோ தானே கையில் வச்சுட்டாவே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். இல்லைன்னா குங்குமம் கேரி பண்ணணும் எங்கே போனாலும், அது பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் தனுசுவை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அது பண்ணாவே போகிறோம், நல்ல மாற்றத்தை பொதுவாக. இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த காலபுருஷ தத்துவத்தில் நாலு விதமான செக்மெண்ட்ஸ் இருக்குது, கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தர்ம திரிகோணம், ரெண்டாவது அர்த்த திரிகோணம். தர்ம திரிகோணம்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் கூட நான் இணங்கி போவேன். எக்ஸாம்பிள் நீங்கள் மிதுனம்னு வைங்க, துலாமும் கும்பமும் இணங்கி போவோம், அது தர்மம்.
ம்.
அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொன்னால் அடுத்த செக்மெண்ட்.
ம்.
அர்த்தத்தினா கேள்வி கேட்கும், வேலை செய்யும், ஆனால் பணம் வரும், சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறது.
ம்.
மிதுனத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் கடகம், விருச்சிகம், மீனம், இது அர்த்த திரிகோணம். மூணாவது செக்மெண்ட் இன்ப திரிகோணம். இவனால நமக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றது சிம்ஹம், Dhanusu, மேஷம்.
ம்.
புரியுதா? இருக்கிறதுலே படு மோசம், எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது இவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் மோட்ச திரிகோணம்.
ஆமா.
மோட்ச திரிகோணம்னா எந்த ராசியிலிருந்து நீங்கள் நாலு எட்டு பன்னெண்டு கூடிய பாவகங்கள் கனெக்ட் ஆகுதோ அவன் மோட்சம். அவனால பிரச்சனை தான். அவனை வந்து நீங்கள் எப்படின்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆளாக வச்சுக்கலாம், இல்லையா எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது வச்சுக்கலாம், இல்லையா நம்ம சோகத்தை கேட்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்டாக வச்சுக்கலாமே தவிர கூட வச்சுக்க முடியாது. இப்போ இதில் இன்னொரு காம்பினேஷன் சொல்லணும்.
கண்டிப்பா சார். ம்.
தர்ம திரிகோணமும் இன்ப திரிகோணமும் நல்லா செட் ஆகும், அர்த்த திரிகோணமும் மோட்ச திரிகோணமும் செட் ஆகும். இது ரெண்டும் கிராஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. புரியுதா? Minus into minus is plus, plus into plus is plus, ஆமாம், plus into minus is always minus, it cannot be plus.
புரியுது sir. Plus. ம். Plus.
புரியுதா? அதனால எந்தெந்த ஆள்கள் யார் யார் அதை வச்சு தான் இந்த லாஜிக் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் உங்கள் லைஃப்லேயே போட்டு பேட்டர்ன் போட்டு செக் பண்ணாலும் இது இப்படி தான் இருக்கும், வேற மாறவே மாறாது. உலகத்தில் இருக்க சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்துனா ஒரு ஆளாக இருந்தாலும் அவனுக்கு இப்படி தான் வீட்டில் அமையும். இது வந்து உலக ரகசியம் மாதிரி. அதனால இது வந்து பூர்வ ஜென்மத்தோட பந்தத்தை வச்சு தான் இதெல்லாம் நம்ம டிசைட் பண்றோம். இதுக்கும் மேலே ஜாதகத்துல லக்னம் முக்கியம்.
ம்.
இவ்வளோ நேரம் நம்ம எல்லாம் பேசுனது ராசி.
ஆமா.
உங்க ஜாதகத்தை பார்த்து அங்கே லான்னு எழுதியிருக்கும். அதை வச்சுதான் மெயின் ஸ்க்ரூட்டனி ஆரம்பிக்கும்.
லக்னம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதை வச்சு நீங்க அதை எடுத்து அப்ளை பண்ணீங்கன்னா அந்த லக்னத்துல அப்படியே மேட்ச் ஆகும். அதனால எல்லாருமே எல்லா ராசியோட நல்லா சேர்ந்து சந்தோஷமா இருங்க. This is purely a research topic. Retro aanmeegam கேட்டதுனால இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோட குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. ஏன்னா இவ்வளோ பொறுமையா இந்த டாபிக் பத்தி நாங்க பேசணும்னு சொன்ன உடனே அதுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணி ஓகே இவங்களுக்கு இவங்க ஆக மாட்டாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க, அட்லீஸ்ட் அவங்க கூட டிராவல் பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த பரிகாரங்கள் எல்லாம் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க கூட இணக்கமா போற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Thank you so much sir.